om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவுக்குள்ளாகவே இந்த பதிவையும் என் வாக்கையும் நீ கேட்டு முடிச்சிட்டீனா மன அமைதி இழந்து நிற்கும் உன்னால நிச்சயமாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். இத்தனை நாளா நீ எதற்காக காத்து கொண்டும் கலங்கி கொண்டும் இருந்தாயோ அதை நல்லபடியா நீ கேட்டதை போலவே நீ ஆசைப்பட்டது போலவே உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகவே இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இனி ஒவ்வொரு நாளும் உன்னை உயர்த்தி உனக்கான நல்ல வழிகளையும் நான் காட்ட போறேன். நீ விரும்பின விஷயங்கள் அனைத்தையும் உனக்காக சிறப்பாக நான் செஞ்சு தரப்போறேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்லதே நடக்கும்படி நான் செய்ய போறேன். ஆனா அதற்கு முன்பாக நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நீ எதிர்பார்த்தது போல நடக்கணும்னா நீ தைரியமாக இருக்கணும் என் செல்வமே. என் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு துணையாக பாதுகாப்பாக இருக்கும்போது நீ இனி எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். எப்போதும் நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இரு. உன் கனவுகளையெல்லாம் என் அருளால நனவாக்கி உனக்கான நல்ல விஷயங்களையும் இந்த murugan நானே நடத்தி கொடுத்துட்றேன். உன்னை கரை சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இப்பொழுது எந்த அளவுக்கு நீ குழப்பத்தோடும் கவலையோடும் வருத்தத்தோடும் வேதனையோடும் இருக்கிறன்றதை பார்த்துட்டு தான் உனக்கு நல்லது செய்யறதுக்காக நான் வந்திருக்கேன். கண்டிப்பா உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை நான் தருவேன். இருள் சூழ்ந்ததாக இருக்கும் உன் வாழ்க்கையில இப்போது உனக்கான ஒளியை வெளிச்சத்தை நான் கொடுக்க போறேன். இரவுக்கு பிறகு பகல் வருவது போல இருளுக்கு பிறகு இப்போது உன் வாழ்க்கையில வெளிச்சம் வரப்போகுது. உன் வாழ்க்கையின் வெளிச்சமாக உனக்கு எல்லாமுமாக இந்த murugan நான் இருந்து உனக்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி தரப்போறேன். நீ செய்ய வேண்டியது எல்லாமே நம்பிக்கையோட எல்லா விஷயங்களையும் செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கான வேலைகளை பார்க்கணும். உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் என்னிடத்தில் சொல்லிவிட்டாய் தானே? இனிமே அது எல்லாத்தையும் சரியான நேரத்தில் பொருத்தமான நேரத்தில் உனக்கு ஆசீர்வாதமாக நான் மாத்தி கொடுத்துறேன். கூடிய சீக்கிரம் நீ எனக்கு நன்றி சொல்ல போற. உனக்கு துணையாக இந்த murugan நான் இருந்து உன் வருங்காலத்தை வசந்த காலமாக ஆக்கி தருவேன். உன் கடின உழைப்புக்கெல்லாம் பலன் கிடைக்க போகுது என் செல்வமே. நீ எங்க போனாலும் எந்த வேலையை செஞ்சாலும் நேர்மையாக செஞ்சாலே போதும். கண்டிப்பா அந்த நேர்மையின் மூலமாகவே நீ மேன்மையின் உச்சத்தை எட்டி பிடிப்பாய். முருகா சரணம்னு நீ எப்போது என்னை நம்பி வந்தியோ அப்போதே உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை நான் வரவழைக்க ஆரம்பிச்சிட்டேன். இனி அடுத்தடுத்து உனக்கு நன்மையே நடக்கும்படியும் நல்லதே கிடைக்கும்படியும் நான் செய்ய போறேன். உன் எண்ணங்களில் எந்த எதிர்மறையும் இருக்க வேண்டாம் என் செல்வமே.
எப்போதும் எல்லாத்தையும் நேர்மறையாக யோசி. உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நான் நிதானமாக கவனிச்சு பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக நடத்தி கொடுக்கும் இந்த murugan கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களையும் நீ எதிர்பார்த்தது போல நடத்தி முடிச்சிடுறேன். எந்த விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டு கண்ணீர் வடிச்சியோ அந்த காரியத்தில் இப்போது நான் உனக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்த போறேன். அதனால தேவையில்லாம கண்டதையும் யோசிச்சு கவலைப்பட்டு மன அமைதியை இழக்க வேண்டாம். இப்போது சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லாததால நீ கவலைப்படுறதும் கஷ்டப்படுறதும் எல்லாமே எனக்கு புரியுது. கூடிய சீக்கிரம் உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உருவாக்கி தர்றேன். இப்போது நீ பார்க்கிற தடைகள் எல்லாமே தற்காலிகமானது மட்டும்தான். உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல நான் அற்புதத்தின் கதவை திறந்து வைப்பேன் என் செல்வமே. நீ எப்போதும் மனசை உறுதியா வச்சுக்கோ. நான் உன் பக்கம் உனக்கு துணையா இருக்கும்போது ஒருபோதும் துன்பம் நிலைக்க விடமாட்டேன் என் செல்வமே. என் மேல நம்பிக்கையோடு இருந்தாலே நான் உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நன்மைகளை செஞ்சு தருவேன். இந்த உலகம் ஆயிரம் சொன்னாலும் உன் வாழ்க்கையில எதுவும் மாறப்போறதில்ல. அதனால உனக்கு எது மாற்றத்தை கொடுக்குமோ, உனக்கு எது சரியா வருமோ அதை நீயே யோசிச்சு செய்ய பழகு. உன் வாழ்க்கைக்கு நீதிபதி நீதான். மற்றவங்க என்ன சொன்னாலும் குறை சொன்னாலும் குற்றம் சொன்னாலும் அதை கண்டுகொள்ள வேண்டாம். நீ எப்போதும் மன அமைதியோட மகிழ்ச்சியோட இருக்க தயாராகு. உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் இந்த murugan நான் நடத்தி தர்றேன். உன் குறைகளை எல்லாம் நிறைகளாக மாற்ற வேண்டியது என்னுடைய கடமை. நீ எப்போதும் எதுக்காகவும் கவலைப்படாம உன் உள்ளத்தை நிறைவாக வைத்துக்கொள். உன் மனசு நிறைவா இருந்தாதான் இந்த உலகத்தில் உன்னால சிறப்பாக வேலை செஞ்சு வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். இந்த உலகமே உன் முன்னால வந்து தானாக தலைவணங்கி நிற்கும்படி, நீ மிக பெரிய வெற்றியை பெறும்படி இந்த murugan செய்வேன் என் செல்வமே. உன் வெற்றிக்கான காரணமாக என் ஆசீர்வாதம் இருக்க போது. என் ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையில நீ செய்கிற எல்லா செயல்களிலும் வெற்றி கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். எப்போதும் அது இதுன்னு எதையும் யோசிச்சு துன்பப்பட்டு துயரப்படாதே. நீ எதிர்கொண்ட துன்பங்களால உன் மனசு ரொம்ப வாடி போயிருக்குது எனக்கு தெரியும். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை தர நான் இருக்கும்போது எதற்காகவும் வருத்தப்படாதே. உண்மையிலேயே உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் எதுவும் தீராத சிக்கல் அல்ல. இந்த சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சரி செய்வதற்காக தானே நான் உனக்கு துணையாக இருக்கேன். நான் உனக்கு நிறைய சோதனைகளை கொடுத்தேன். அதையெல்லாம் நீ கஷ்டம்னு நினச்சிக்கிட்ட. அதனால நீ என் மீது நம்பிக்கை இழக்கவில்லை தானே?
என்ன நடந்தாலும் மறுபடியும் மறுபடியும் என்னை தேடிதானே ஓடி வந்தாய். அதனாலதான் உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்காக இந்த murugan நான் வந்திருக்கேன். உன் பக்திக்கு பரிசாக உன் வாழ்க்கையில நான் அதிசயங்களை நிகழ்த்த போறேன். இனிமே உன் வாழ்க்கையில அமைதியும் செழிப்பும் மகிழ்ச்சியும் வெற்றியும் நிறைஞ்சு இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ நினைச்சது நடக்கணும்னா நடந்ததை நினைச்சு வருத்தப்படவே கூடாது. இனிமே நடக்க போற விஷயங்களுக்காக நீ என்ன செய்யணும் ஏது செய்யணுன்றதுல மட்டும் முனைப்பாக கவனமாக இரு. ஏற்கனவே நடந்து முடிஞ்சு போன விஷயங்கள் எல்லாமே உன்னை பலம் பெறுவதற்காக நான் கொடுத்த பாடங்கள் மட்டும்தான். அதை நினைச்சு நீ மனசை துயரப்படுத்தி கொள்ள வேண்டாம். மற்றவங்க பேசுறத வச்சு உன் மனசை சிதற விடாதே. நீதானே உன் வாழ்க்கைக்கு நீ இயக்குனராக உன் எதிர்காலத்தின் வடிவமைப்பாளராக இருக்கிற. இனி வரப்போற எல்லா நிகழ்வுகளையும் வரவேற்க தயாராகு. உன் மனசுல நேர்மறை எண்ணங்கள் நிரம்பி இருந்ததுன்னா நானும் உனக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் மிக பெரிய அளவில் உன்னை வந்து சேரும். இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில மாற்றம் வரத் தொடங்கும். உன் வலியையும் வேதனையையும் விரட்டி அடிச்சு உனக்கான வெற்றிகளை நான் தரப்போறேன். நான் உனக்காக செய்யக்கூடிய அதிசயம் மூலமாக உன் வாழ்க்கையில உன் கனவுகள் நனவாகும். எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்வேன் என் செல்வமே. உன் மனசுல ஒரு நாளும் பேராசை இருந்ததில்லை. நீ எப்போதும் எல்லாவற்றையும் நல்லா பொறுமையாக தான் யோசிச்சு நிதானமாக தான் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சிருக்க. அதிகமாக ஆசைப்படாம அளவோட எளிமையா பொறுமையா வாழணும்னு நினைக்கிறேன். கடலளவு இன்பத்தை எதிர்பார்க்காம துளி துளியா வரக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்களிலேயே திருப்தி காணக்கூடிய என் பிள்ளையாக இருக்கிறாய். அப்படிப்பட்ட உன்னுடைய தூய்மையான நல்ல மனசுக்காகவே உன் ஆசைகளை நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்கான செல்வ செழிப்பை தரப்போறேன். உன் குடும்பம் நல்ல ஆரோக்கியமா நிம்மதியா மகிழ்ச்சியோடு வாழும்படியும் இந்த murugan நான் செய்கிறேன். நீ எப்போதும் சந்தோஷமா இரு. உண்மையான பக்தியின் வடிவமாக நீ இருப்பதால் தான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக இந்த murugan நான் வந்திருக்கேன். உன்னுடைய ஒவ்வொரு சின்ன சின்ன ஆசையையும் கனவையும் நனவாக்கி இனி எப்போதும் உன் வீட்டில் நிம்மதி நிலச்சி இருக்கும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே. நீ எப்போதும் மனசை அமைதியாக வச்சுக்கோ. உன் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சியை இந்த murugan நான் கொடுக்குறேன். என் அருளால இனி எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும். நீ மன அமைதியோடு இருந்தாலே அது உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்துரும். வாழ்க்கையில இனிமேதான் நான் உனக்காக பல அற்புதங்களை செய்ய போறேன். அது இல்லை இது இல்லை அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு யோசிச்சு கவலைப்பட்டு மன அமைதியை இழந்து நிற்கும் உனக்காகவே இனி கடல் அலைகள் போல அற்புதங்கள் அடுத்தடுத்து உன்னை நோக்கி வந்து சேரப்போகுது.
இத்தனை நாட்களாக துயரங்களின் நடுவிலும் நம்பிக்கை இழக்காமல் முருகா முருகான்னு என் பேரை சொல்லி என்னை நாடி வந்தாயல்லவா? இதோ உன் நம்பிக்கையின் சக்தியாக இந்த murugan நான் இருந்து உன் வாழ்க்கையை புதிதாய் மலர்த்த போறேன், மலரச் செய்வேன். என் அருளால இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் என் வழிகாட்டுதல் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. நீ மனசார என்கிட்ட வேண்டி கேட்ட எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதையும் நானே நடத்தி கொடுக்கிறேன். நீ பொறுமையாக இருந்தால் அந்த காத்திருப்புக்கு உனக்கு நல்ல பலன் கிடைக்கும். என் அருளால உன் வாழ்க்கையவே நான் அழகா மாற்ற போறேன். உன் கனவிலும் நான் வந்து என் அருளை உனக்கு அள்ளித் தருவேன். இனிமே உன் வாழ்க்கை ஒளி நிறைஞ்சதாக மாறப்போகுது. என் ஆசீர்வாதமும் உனக்கு நிழலாக உன் கூடவே இருக்க போகுது. நீ எப்போதும் மகிழ்ச்சியோடு சந்தோஷமா சிரிச்ச முகமா இருக்கணும்னு தான் இந்த murugan ஆசைப்படுறேன். நீயும் உள்ளத்தை மகிழ்வோடு வைத்துக் கொள்வதற்காக தானே என்னை தேடி வந்து உனக்கு வேணுங்கிறதையெல்லாம் என்கிட்ட சொன்ன. கண்டிப்பா உனக்கு தேவையான அனைத்தையும் இந்த murugan செஞ்சு தரேன். நீ என்னதான் மனசுல பயத்தோடும் கவலையோடும் இருந்தாலும் அதை போக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? இதோ இன்னையோட உன்னுடைய எல்லா விஷயங்களையும், அதாவது உன்னுடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் பயத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரேன். இனி எப்போதும் மன அமைதியோடு இரு. உனக்கு என்ன தேவைப்பட்டாலும் அதை என்கிட்ட வந்து கேட்டினா அதை உனக்கு சிறப்பாக நான் செஞ்சு கொடுத்துருவேன் என் செல்வமே. இனி ஒவ்வொரு செயலிலும் என் துணை உனக்கு துணையாக இருக்கும். உன் பக்தியின் சின்னமாக இருக்கக்கூடிய இந்த murugan உன் வாழ்க்கையை நிச்சயமா வெற்றியுடையதாக மாற்ற போறேன். நீ திட்டமிட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை இப்போது சிறப்பாக நிறைவேற்றி கொடுப்பேன். உன் முகத்தில் புன்னகை மலரும்படியும் உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் நான் செய்ய போறேன். உன் கர்ம வினைகள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான நன்மைகளை நான் நடத்தி தர்றேன். இனிமே உன் வாழ்க்கையில ஒளியும் உறுதியும் நிறைஞ்ச சந்தோஷமான காலம் ஆரம்பமாக போகுது. என் அருளால நீ அழகான வாழ்க்கையை வாழப்போகிறாய் என் செல்வமே. நீ சிந்தின ஒவ்வொரு கண்ணீருக்கும் காரணம் இல்லாமல் இல்லை. இப்போதே உன் கண்ணீரை துடைத்து கவலைகளை போக்கி உன்னுடைய துன்பத்தை நீக்கி உன்னை வலிமையுள்ள ஆளாக மாற்றப் போறேன். நீ எதை நினைச்ச அழுதியோ, எதுக்காக வருத்தப்பட்டியோ அதை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தருவேன் என் செல்வமே. நீ எதையெல்லாம் இழந்தியோ அது எல்லாமே இப்போது மிக பெரிய அளவில் மிக பிரகாசமாக உன் வாழ்க்கையின் ஒரு புது தொடக்கமாக மாறப்போகுது. இழப்புன்னா அது ஒன்றும் முடிவல்ல. இழப்பு என்பது ஒரு மாற்றம். ஒரு விஷயத்தையோ ஒரு உறவையோ நீ இழக்கிறனா அந்த நேரம் அந்த சமயத்துல உன் வாழ்க்கையில ஒரு புது மாற்றம் வரும். இழப்பது எல்லாமே புதிதாக ஒன்றை மிக பெரியதாக பெறுவதற்கான அடையாளங்கிறத புரிஞ்சுக்கோ.
நீ இழந்ததை விட பெரியதை அடையப் போகிறாய். உன் நல்ல எண்ணங்களுக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்து உனக்கான நல்லதை நான் நடத்தி தரப்போறேன். என்னை முழுமையாக நம்பும் உனக்கு நானே வழிகாட்டியாக இருப்பேன். உன்னுடைய இழப்பையே உனக்கு ஆசீர்வாதமாக மாற்றி நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் நிச்சயமாக உன் கைகளில் நான் கொண்டு வந்து தருவேன்.